டிசம்பரில் மீண்டும் ஒரு முறை வெள்ளம் வந்தது சென்னையில். இம்முறை மழையினால் வந்த வெள்ளம் அல்ல, மக்கள் வெள்ளம் அவர் மாண்ட செய்தி கேட்டு வந்தது. மறக்க எவ்வளவு முயன்றாலும் மறுக்கிறது என் மனம் அந்த மாமன்னனின் மறைவை. திரைத்துறையில் அரசியல் செய்யாத நடிகர் சங்க தலைவர், சமூகத்திலோ நடிக்க தெரியாத நல்ல அரசியல் தலைவர். பந்தியில் என்னடா பாரபட்சம் என அனைவருக்கும் சமவிருந்தளித்து விளம்பரம் விரும்பாமல் பலருக்கும் வாய்ப்பளித்து வாழ்வளித்த அவன் அரியாசனம் ஏறாவிடினும் அரசன்தான். கர்ணனை நான் கண்களால் கண்டதில்லை, எனினும் காண்போரெல்லாம் அந்த கர்ணனே இவர்தான் என்றார்கள். வாக்குகளை அள்ளி வீசும் மனிதர்கள் மத்தியில் வாய் சவடால் விடத் தெரியாத செயல் வீரன் அவன். பொய் பேசத் தெரியாத, பகைவருக்கும் தீங்கு நினைக்காத, கள்ளம் கபடமில்லாத உன் நல் நெஞ்சத்திற்கு இந்த வஞ்சக பூமி தகுதியான இடம் அல்ல என சொல்லி அவனோடு அழைத்துச் சென்றானோ அந்த இறைவன். என்றும் அழியாத உன் நினைவுகளால் வாடும் உன் கோடிக்கணக்கான ரசிகர்களுள் ஒருவனாய் நான். Miss you captain.